நம்ம யூஸ் பண்ணுற எல்லா ஒரு பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டில் பழைய இரும்பு, பிளாஸ்டிக் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா ரீசைக்கிள் பண்ணுறாங்க. அந்த ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு முன்னால் அதை துண்டு துண்டாக முதல் நொறுக்குறாங்க. நம்ம பக்கத்தில் இருக்கிற பாத்திர கடையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா கையில் வச்சு சில விஷயத்த உடச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உடச்சது போக அவங்களுக்கு தேவையானதெல்லாம் தனித்தனியாக பிரித்து எடுத்ததுக்கு அப்புறமேட்டு அது இந்த மாதிரி ஒரு மிஷினில் கொடுத்தோன்னாக்கா அது அதை தூள் தூளாக சின்ன சின்னதாக உடச்சி கொடுத்துரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு இரும்பை போடுறோம், பிளாஸ்டிக்கை போடுறோம், ஒரு என்னத்தை போட்டாலும் அதை தூள் தூளாக சின்ன சின்ன பீஸாக வெட்டி கொடுத்துரும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இரும்பை போட்டிருக்காங்களா? இப்போ சிலிண்டர், ஒரு சிலிண்டரை போட்டால் கூட அந்த தூள் தூளாக அதை வைக்கிறது. அதே மாதிரி இப்போ ஒரு பேரலை போடுறாங்க, அந்த பேரலும் பாருங்கள் நசுங்கி சின்ன சின்னதாக போயிடுது. இது எப்படி ஆகுது அப்படின்னாக்கா அதில் இருக்க பிளேட்ஸ் பார்த்தீங்களா, அந்த பிளேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு வாட்டி ரொட்டேட் ஆகும்போது அதை சின்ன சின்னதாக.